Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜாலில் அடுத்தடுத்து சிக்கும் திடீர் பணக்காரர்கள், அதிரடி காட்டும் போலீசார். செவ்வந்தி தங்கியிருந்த யாழ்ப்பாண வீட்டிலிருந்து விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மீட்பு. தாதியர்களின் சீருடை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை. இராணுவ பேருந்து மோதிய விபத்தில் போலீஸ் சர்ஜென்ட் உயிரிழப்பு. உடலில் இரத்த கசிவுடன் நிர்வாணமாக இறந்து கிடந்த பெண் வீட்டிற்குள் அரங்கேறிய மர்மம். இலங்கையை உலுக்கிய சம்பவம், குழந்தையை கொலை செய்துவிட்டு தாயும் உயிர் மாய்ப்பு. இலங்கையில் பாதுகாப்பற்ற நிலையில் பதினேழாயிரம் சிறுவர்கள். முன்னாள் விமானப்படை அதிகாரியின் வீட்டுக்குள் சிக்கிய பொருட்களால் பரபரப்பு. அத்தியாவசிய பொருட்களின் விலை குறித்து வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜாலில் சட்டவிரோதமாக சொத்துகள் வைத்திருந்த பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் காரியாலய கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பதினோரு பேர் மட்டும் அல்லாமல் மேலும் பலருக்கு எதிராக இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். பொதுமக்களிடம் பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தவர்கள், போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு எதிராக இவ்வாறு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய இரண்டு கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு சிங்கள ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அளுத்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் வீடொன்றில் தலைமறைவாகியிருந்த நிலையில் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தார். இதனையடுத்து அவர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் விசாரணையின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாகியிருந்த வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய இரண்டு கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சம்பவம் தொடர்பில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் மற்றும் சந்தேகிக்கப்படும் நபரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களுடன் இரண்டு வெளிநாட்டு தயாரிப்பு கைத்துப்பாக்கிகள், இரண்டு மகசின்கள் மற்றும் மற்றும் ஏழு ஒன்பது எம் எம் உயிருள்ள வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
சந்தேக நபருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் வவுனியாவின் புளியங்குளம் பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இசாரா செவ்வந்தி நாடு கடத்தல் சம்பவம் தொடர்பாக இதுவரை பத்து பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் படகுகளை வழங்கி கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர். அதே நேரத்தில் அவருடைய துப்பாக்கிகளை வழங்கிய நபர் நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என்பது தெரிய வந்துள்ளது. அரச மருத்துவமனைகளில் பணியாற்றும் தாதியர்கள் அணியும் சீருடைகள் குறிப்பிட்ட மதம் அல்லது கலாச்சாரத்தை கருத்தில் கொண்டு மாற்றப்படுமானால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக அரச தாதியர் ஐக்கிய ஒன்றியம் சுகாதார அமைச்சருக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. ஒன்றியத்தின் தலைவர் முருத்தெட்டுவ ஆனந்த தேரரின் கையொப்பத்துடன் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டு உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட தாதியர் சீருடை எந்தவொரு மதம் அல்லது கலாச்சார கோரிக்கைகளையும் முன்னிறுத்தி மாற்றப்படக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாதியர் சீருடையை மத அடிப்படையில் மாற்ற வேண்டும் என்று கோரினால் அதேபோல் தாதியர் அணியும் ஹெட்ஸ்கார்ப் மாற்றப்பட வேண்டும் என கோரிக்கை வரலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் பிரிவினைவாதத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது என கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தகைய முடிவுகளை எடுப்பதற்கு முன் தாதியர் சங்கத்துடன் ஆலோசனை நடத்தி ஒருமித்த தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என அரச தாதியர் ஐக்கிய ஒன்றியம் சுகாதார அமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளது. வெள்ளவாய தனமல்ல பிரதான வீதியில் வாகன விபத்தில் போலீஸ் சர்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளவாய நோக்கி சென்ற இராணுவ பேருந்து எதிர் திசையில் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த முப்பத்தி ஆறு வயதுடைய வெள்ளவாயவைச் சேர்ந்த போலீஸ் சர்ஜென்ட் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலியில் பத்தேகம மகாலியனஹேவத்த பகுதியில் நேற்று சந்தேகத்துக்கிடமான முறையில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பத்தேகம போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் பத்தேகம சந்தரவள பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வீட்டில் தனியாக வசித்து வந்த குறித்த பெண் பல நாட்களாக வெளியே வராமல் இருந்துள்ள நிலையில் வீட்டில் விளக்குகள் எரிந்ததால் சந்தேகம் இருப்பதாக பத்தேகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து பத்தேகம போலீசார் குறித்த வீட்டை சோதனை செய்த போது குறித்த பெண் வீட்டின் தரையில் நிர்வாணமாக கிடந்துள்ளதுடன் அவரது உடலிலிருந்து இரத்தம் கசிந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவான் விசாரணைக்காக சடலம் சம்பவம் நடந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பத்தேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். படபொல ககடபிட்டிய பகுதியில் பெண்ணொருவர் தனது குழந்தையை கொலை செய்துவிட்டு தானும் உயிர்மாய்ப்பு செய்து கொண்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. படபொல போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய நடத்தப்பட்ட விசாரணையில் குறித்த பெண் மற்றும் சிறுவனின் உடல்கள் அவர்களது வீட்டில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்தவர்களுள் சிறுவனுக்கு மூன்றரை வயது மற்றும் பெண்ணுக்கு இருபத்தி நான்கு வயது என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை படப்பொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் வாழும் சுமார் பதினேழாயிரம் சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வடமேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அனைத்து மட்டங்களிலும் உள்ள சிறுவர்களை கண்காணித்து வருவதாகவும் எந்தவொரு சிறுவரையும் விட்டுவிடாமல் ஒவ்வொரு சிறுவருக்கும் சமூக பாதுகாப்பு கிடைப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் தலைமையிலுள்ள தற்போதைய அரசாங்கம் எதிர்கால சந்ததியினர் வாழ்வதற்கு ஏற்ற நாட்டை உருவாக்குவதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தொம்பே நாககதனிய பகுதியில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் தொம்பே நாகதனிய பகுதியில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து நூற்றி தொன்னூற்றி ஆறு கிலோகிராம் இருநூற்றி பதினெட்டு கிராம் கேரளா கஞ்சா மற்றும் இரண்டு தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக தொம்பே போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தொம்பே பல்கம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நபர் இலங்கை விமானப்படை தளத்தில் பைலட் சர்ஜென்டாக பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரியில் ஓய்வு பெற்றார் என்பது தெரிய வந்துள்ளது. தொம்பே போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசல சம்பத் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்திற்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என தெரிவித்தார். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.